என்னங்க தண்ணி இவ்ளோ வேஸ்ட் பண்றீங்க?
அடிக்கிற வெயில்ல ராத்திரி வீட்டுக்குள்ள நிம்மதியா தூங்க முடியலையே.
அனுஜ் கூல் ரூஃப் டைல்ஸுக்கு உடனே மாறுங்க.
அனுஜ் டைல்ஸ், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டார குழந்தைகள் திட்ட அலுவலராக இருப்பவர் அகிலா. இவர் அங்கன்வாடி பணியாளர்களின் பணி நேரம் போக எஞ்சிய நேரத்தில் அவர்களின் மன அழுத்தத்தை போக்கும் வகையில் மகளிர் முன்னேற்ற சொற்பொழிவுகளில் பங்கேற்க செய்து வருகிறார். மேலும் சின்னசேலம் பகுதியில் உள்ள அங்கன்வாடி பணியாளர்களை ஒருங்கிணைத்து அவர்களை இயற்கை சார்ந்த செயல்பாடுகளில் அகிலா ஈடுபடுத்தி வருகிறார். விதைப்பந்துகள் தயார் செய்வது, அதனை விதைப்பது போன்றவற்றை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து வருகிறார்.
நம்மளோட தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா வனத்துறையோட பரப்பளவு அதிகரிக்கிறதுல நிறைய திட்டங்களை செயல்படுத்தி கொடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதில் ஒரு சின்ன ஒரு முயற்சியாக தான் இந்த விதைப்பந்து முயற்சி. ஸோ ஒரு விதை உயிரின் தொடக்கம், ஒரு மரம் உயிரின் தொடர்ச்சி. ஸோ அதை முன்னிட்டு ஒரு ஆயிரம் விதைப்பந்துகளை இன்றைக்கி நாங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த விஷயங்களை எங்களோட பணி நேரம் போக மீதி இருக்க நேரங்களில் இதை நாங்கள் பண்ணும்போது இங்கே எல்லாருக்குமே ஒரு மன மகிழ்ச்சி தருகிறது, ஒரு மன அழுத்தத்துலேருந்து விடுபடுற ஒரு செயல்பாடாக அது இருக்கிறதால இதை விரும்பி எல்லாருடைய ஆர்வத்தோடையும் சேர்ந்து நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம்.
அங்கன்வாடி பணியாளர்களை ஊக்கப்படுத்துவதற்காக இயற்கை சார்ந்த சாதனை முயற்சி ஒன்றையும் மேற்கொண்டார். கள்ளக்குறிச்சி குயிலி அமைப்பினருடன் இணைந்து குறுகிய நேரத்தில் அதிக விதைப்பந்துகளை தயாரிக்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தார். அதன்படி சின்னசேலம் காந்தி நகர் அங்கன்வாடி மையத்தில் ஒன்றிணைந்த நாற்பது அங்கன்வாடி பணியாளர்கள் ஐந்து குழுக்களாக பிரிந்து விதைப்பந்துகளை தயாரித்தனர். வண்டல் மண், மாட்டு சாணம், தண்ணீர் இவைகளை பயன்படுத்தி சேகரித்து வைத்திருந்த வேம்பு, நாவல், புளி, இலுப்பை உள்ளிட்ட நாட்டு மர விதைகளை கொண்டு விதைப்பந்துகளாக உருவாக்கினர். ஒரு மணி நேரத்தில் ஐந்தாயிரம் விதைப்பந்துகளை அவர்கள் உருவாக்கி அசத்தினர்.
சுற்றுச்சூழல் பற்றின விழிப்புணர்வு முக்கியமாக மரம் நடுதல், பிளாஸ்டிக் பொல்யூஷன், வேஸ்ட் ரிடக்ஷன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பறவைகள், பட்டாம்பூச்சிகள் ஏன் நம்மளுடைய சுற்றுச்சூழலுக்கு முக்கியன்ற தகவலை வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிகிட்ருக்கோம். ஆயிரம் விதைகள் வச்சு, அதாவது நம்ம நாட்டு மரங்கள் தான் முக்கியமாக, நாட்டு மரங்கள் தான் வந்து நம்மளுடைய சூழலுக்கும் நம்மளுடைய சூழலில் இருக்க உயிரினங்களுக்கும் நம்மளுக்கும் உகந்ததுன்றதுனால அந்த நாட்டு விதைகளை வைத்து அவங்க நம்மளுக்கு பண்ணித்தராங்க.
பெண்கள் சமையல் செய்வது, குழந்தைகளை பராமரிப்பு போன்ற பணிகளுடன் சுருங்கி விடாமல் இயற்கை சார்ந்த பணிகளில் ஈடுபடுவது மனதிற்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தருவதாக அங்கன்வாடி பணியாளர்கள் தெரிவித்தனர்.
இது நம்ம தூக்கி போடுற ஒவ்வொரு விதை பந்தும் ஒரு விருட்சமாக மாறி அங்கே நிழல் கொடுக்கக்கூடிய பறவைகளுக்கோ மனிதர்களுக்கோ இது பயன்படும் வகையில் தான் நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம். இதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு ரொம்ப அக்கறையோட ஆர்வத்தோடு தான் நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி எங்களுடைய ஆளுங்க பின்னாடி இன்னும் வர சந்ததிகளுக்கும் நாங்கள் எல்லாருமே சேர்த்து இதை மாதிரி செய்ய சொல்லி நாங்கள் ஊக்கப்படுத்துவோம்.
விதைப்பந்துகளை வந்து நாங்கள் சாலை ஓரங்களில் எப்போ தூவோம் அப்படின்னா, கண்டிப்பாக மழை காலங்களில் நாங்கள் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து தூவுவோம். அந்த டைமில் இது வந்து கண்டிப்பாக துளிர் விட்டு வரும்.
இயற்கை மீதான ஆர்வத்தின் காரணமாக தமிழ்நாடு அரசின் இயற்கை காடுகள் வளர்ப்பு திட்டத்தில் தங்களை இணைத்துக் கொண்டதாக அவர்கள் தெரிவித்தனர். இதுபோன்ற செயல்பாடுகள் தங்களுக்கு மிகுந்த மனநிறைவு தருவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர்.